பானிபூரி சாப்பிட வந்தோம், பானிபூரி சாப்பிட போகிறோம்.
இதெல்லாம் சின்னங்க మాత్రం
பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
అర్థమైందా? ఎవరైనా మనకి కావాలి అర్థమైందా?
பானிபூரி நல்லா சூப்பராக இருந்துச்சு.
మన అందరి పరదేశి పది కోట్లు వస్తాం.
பொரியெல்லாம் போட்டு நல்லா பானிபூரி நல்லா டேஸ்ட்டு.
ఎవరైనా గొడవ చేయకుండా అందుకు ప్రేమగా మాట్లాడాలి.
பங்காளி கடை, பங்காளி கடைன்னா பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
నచ్చకపోతే కొంచెం సైలెంట్గా ఉండాలి, అంతే.
போய் வீடியோ பார்த்து சொல்லுங்கள் பானிபூரி எப்படி இருந்துச்சுன்னு. இந்த பானிபூரியில் என்னென்னலாம் மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பானிபூரி கிடையாது, பானிபூரி மாரி ஒரு பூரி, கொண்டக்கடலை பொரி, வெள்ளரிக்காய், கிராம்பு, பச்சை மிளவா, அப்புறம் ஆயில், நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டா ஒரு ஆளுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். அப்படியே சாய் குடிச்சிட்டு அப்படியே பார்க்கலாம், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு ஒரு ஓகே பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் விடுவது உங்கள் ராஜேஷ் டிரைவர்.